Vavuniya நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
முடங்கிய வடக்கின் வைத்தியசாலைகள் போராட்டத்தில் குதித்த தாதியர்கள். ஆயுதப்படைகளை அழைப்பதற்கு ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்டுள்ள விசேட உத்தரவு. மர்மமான முறையில் உயிரிழந்த யுவதி. நிதி என்ற சொல்லாடல் தொடர்பில் மத்திய வங்கியின் எச்சரிக்கை. குற்றங்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இல்லை அரசாங்கம். நாடாளுமன்றில் விமல் ஹக்கீம் இடையில் கடும் வாக்குவாதம். பொறுப்புக்கூறலை கண்டுகொள்ளாத அரசு, சபையில் சாணக்கியன் எம்பி முழக்கம். அனுர மிதிபலகையிலா பயணம் செய்தார், கேள்வி எழுப்பிய திலித் ஜெயவீர. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை, பழிவாங்க துடிக்கும் இரு தரப்பினர், தீவிரமடையும் நிலை. சீமான் வீட்டில் குழப்பம், போலீசாரை நோக்கி துப்பாக்கியை ஏந்திய காவலாளி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை தாதியர்கள் அரசின் வரவு செலவு திட்டத்தில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்றைய தினம் வியாழக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு வைத்தியசாலை வளாகத்தில் நடைபெற்று வருகின்றது. தமது கோரிக்கைக்கு அரசு செவிமடுக்க தவறும் பட்சத்தில் நாடளாவிய ரீதியில் பாரிய போராட்டங்களை நடத்த அரசாங்க தாதியர் அதிகாரிகள் சங்கம் திட்டமிட்டுள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பாதுகாப்பிற்காக ஆயுதப்படைகளை அழைப்பதற்கான விசேட உத்தரவொன்றை ஜனாதிபதி anura kumara dissanayake பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இன்றைய தினம் சபைக்கு அறிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு பனிரெண்டு அத்தியாயம் நாற்பதின் கீழ் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாட்டு மக்களிடையே அமைதியை பேணுவதற்கான தேவையை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளத்தில் வீடொன்றில் யுவதியொருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திடீரென நோய்வாய்ப்பட்ட நிலையில் வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். கலடிய பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான சாமுதி விதர்ஷனா என்ற யுவதியே நேற்று முன்தினம் இவ்வாறு உயிரிழந்துள்ளார். புத்தளம் ஆனந்தா தேசிய பாடசாலையின் மாணவியான அவர் குருநாகலில் உயர்கல்வி டிப்ளோமா கல்வி பயின்று வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. வீட்டிற்கு மூத்த பிள்ளையான விதர்ஷனா அன்றைய தினம் இரவு மரக்கறி ரொட்டி உட்கொண்ட நிலையில் உறங்க சென்றதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். காலையில் மாணவியின் அறைக்கு சென்ற தாய் மகளின் நிலையை கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக மயக்க நிலையில் இருந்த மகளை புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். மாணவியின் திடீர் மரணம் குறித்து புத்தளம் போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வணிக பெயர்களில் நிதி என்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு எதிராக இலங்கை மத்திய வங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டின் நாற்பத்தி இரண்டாம் இலக்க நிதி வணிக சட்டத்தின் பிரிவு பத்தின்படி நிதி என்ற வார்த்தையை பயன்படுத்துவது குறித்த சட்டத்தின் விதிகளை மீறுவதாக மத்திய வங்கி தெளிவுபடுத்தியுள்ளது. நிதி நிறுவனம் மற்றும் சட்டத்தின் பிரிவு பத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நிறுவனத்தை தவிர வேறு எந்த நபரும் நிதி என்ற சொல்லை தனியாகவோ அல்லது வேறு எந்த வார்த்தையுடனோ அல்லது அதன் விழித்தோன்றல்கள் அல்லது அதன் ஒலிபெயர்ப்புகள் அல்லது அவற்றின் சமமானவைகளுடன் இணைந்து அத்தகைய நபரின் பெயர் அல்லது விளக்கம் அல்லது வணிக பெயரின் ஒரு பகுதியாக இலங்கை தமது வங்கியின் முன்கூட்டிய எழுத்துப்பூர்வ ஒப்புதல் இல்லாமல் பயன்படுத்தக்கூடாது என்று மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. சட்டத்தின் பிரிவு ஐம்பத்தி ஆறின் படி குறித்த விதியை மீறும் அல்லது பின்பற்ற தவறிய எந்த ஒரு நபரும் சட்டத்தின் கீழ் ஒரு குற்றவாளியாக கருதப்படுவார் என்றும் மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த சட்ட தேவைகளை பின்பற்றுமாறு பொதுமக்கள் கடுமையாக அறிவுறுத்தப்படுகின்றார்கள் என்று மத்திய வங்கி வலியுறுத்தியுள்ளது. அண்மைய காலங்களில் குற்றங்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு எதுவும் இல்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் பதினான்கு குற்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் பதினான்கு சம்பவங்களும் பதிவாகியுள்ளது. அதேவேளை இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களில் தலா பன்னிரண்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. கடந்த கால குற்றங்கள் குறித்த தரவுகளின்படி இந்த ஆண்டின் முதல் இரண்டு மாதங்களிலும் அதை போன்ற நிலைமையே காணப்படுவதாக ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுப் ஹக்கீம் மற்றும் அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்க ஆகியோர் இன்று நாடாளுமன்றத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாடாளுமன்ற அலுவல்கள் குழுவில் சேர்க்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி anura kumara dissanayake உறுதியளித்த போதிலும் தாம் அலுவல் குழுவிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுப் ஹக்கீம் குற்றம் சாட்டியுள்ளார். அலுவல்கள் குழு கூட்டம் நடைபெறும் அறைக்குள் தம்மை வரவிடாமல் பிமல் ரத்நாயக்க தடுத்ததாகவும் ஹக்கீம் குற்றம் சுமத்தினார். இந்த குற்றச்சாட்டை மறுத்து பிமல் ரத்நாயக்க ஹக்கீமின் அறிக்கையை ஹன்சாட்டில் இருந்து நீக்குமாறு கோரியமையும் குறிப்பிடத்தக்கது.
தமிழ் மக்களுக்கான பொறுப்புக்கூறல் தொடர்பில் இதுவரை எவ்வித தகவலும் அரசாங்கத்திடமிருந்து முறையாக கிடைக்கவில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் கடுமையாக சாடியுள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கத்திற்கும் தற்போதைய அரசாங்கத்திற்கும் என்ன வித்தியாசம் பெரிதாக உள்ளது. கடந்த அரசாங்கம் போலவே தற்போதைய அரசாங்கமும் செயல்படுகின்றது. தற்போதைய அரசாங்கமானது புதிய அரசியலமைப்பு ஒன்றை கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை எடுக்குமா அல்லது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் பெயரை மட்டும் அரசியலமைப்பிலிட்டு மாற்றுமா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் பயங்கரவாத தடை சட்டம், தமிழ் மக்களுக்கான பொறுப்புக்கூறல், வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் என்பவை தொடர்பில் அவர் அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தில் இன்று வெளியிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெளிநாட்டு பயண செலவுகளை நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜயவீர சவாலுக்குட்படுத்தியுள்ளார். அத்துடன் அந்த புள்ளி விவரங்கள் நடைமுறைக்கு மாறானவை என்றும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதிகளின் வெளிநாட்டு செலவீனங்கள் தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் வெளியிடப்பட்ட புள்ளி விவரங்கள் தொடர்பில் கேள்வி எழுப்பிய அவர், ஜனாதிபதி பயண செலவுகளில் கூர்மையான வீழ்ச்சியை காட்டும் வகையில் ஜனாதிபதி அனுர வெறும் ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாயில் மூன்று நாடுகளுக்கு எவ்வாறு பயணம் செய்ய முடிந்தது என்று வினவினார். வெளிநாட்டு பயண செலவுகள் குறைக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கூறுகின்றார். இவ்வளவு குறைந்த தொகையுடன் மூன்று நாடுகளுக்கு அவர் எப்படி பயணம் செய்தார் என்று தமக்கு தெரியவில்லை. அவர் மிதிபலகையில் பயணம் செய்திருந்தாலும் கூட இந்த குறைந்த செலவில் அவரால் பயணம் மேற்கொண்டிருக்க முடியாது என திலித் ஜயவீர குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஐந்து மாதங்களாக பதவியில் இருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியா, சீனா மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகிய நாடுகளுக்கு பயணம் செய்தார். இந்த நிலையில் செலவுகளை குறைப்பது மட்டும் லாபத்தை ஈட்டாது என்று குறிப்பிட்ட ஜயவீர வருமானம் ஈட்டுவதில் கவனம் செலுத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தினார். பாதீட்டு பற்றாக்குறையை எவ்வாறு சமன் செய்வது, நமது கடனை எவ்வாறு திருப்பி செலுத்துவோம் என்பன தொடர்பில் கேள்வி எழுப்பிய அவர் நாம் நம்மை நாமே ஏமாற்றிக்கொள்ளக் கூடாது என்றும் குறிப்பிட்டார். பாதாள உலக குழு தலைவர்களான கணேமுல்ல சஞ்சீவவின் தரப்பினருக்கும் துபாயில் மறைந்திருப்பதாக கூறப்படும் ஹெகல் பத்தர பாத்மேவின் தரப்பினருக்கும் இடையில் தற்போது மோதல் நிலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் தற்போது இடம்பெற்று வரும் குற்ற சம்பவங்கள், மோதல்கள் குறித்து போலீசார் அதிக கவனம் செலுத்தி வருகின்றனர். அண்மையில் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்குள் வைத்து கணேமுல்ல சஞ்சீவ சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பின்னர் இந்த மோதல் நிலை தீவிரமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கணேமுல்ல சஞ்சீவவின் பிரிவினருக்கும் தற்போது துபாயில் மறைந்திருப்பதாக கூறப்படும் ஹெஹல் பத்தர பத்மேவின் பிரிவினருக்கும் இடையே இந்த மோதல்கள் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதாள உலக குழு தலைவரான கணேமுல்லா சஞ்சீவவின் கொலையின் பின்னணியில் ஹெஹல் பத்தர பத்மே இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. பத்மேவின் தந்தையின் கொலைக்கு கணேமுல்லா சஞ்சீவதான் காரணம் என்றும் இதற்காக பழிவாங்கும் நோக்கில் சஞ்சீவவை கொலை செய்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக தற்போது இரு தரப்பினருக்கும் இடையில் மோதல் நிலை தீவிரமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் ஹெஹல் பத்தர பத்மே என்ற பெயரை பயன்படுத்தி பணக்கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொண்டு வந்த லஹிரு ரந்தீர் காஞ்சன மீது நேற்றைய தினம் மினுவாங்கொட பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான குறித்த நபர் துபாயில் இருக்கும் ஹெஹல் பத்தர பத்மவின் நீண்டகால நண்பர் என்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த அவர் தற்போது ஹம்பகா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். கணேமுல்ல சஞ்சீவ தரப்பை சேர்ந்தவர்களே இவ்வாறு துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இருதரப்பினருக்கும் இடையிலான பழிவாங்கல் நடவடிக்கைகளை தீவிரமடைந்துள்ள நிலையில் போலீசார் இது தொடர்பில் அதிக கவனம் செலுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டில் போலீசார் ஒட்டிய அழைப்பாணை கிழிக்கப்பட்டதில் காவலாளிக்கும் போலீசாருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் போலீசாரை நோக்கி துப்பாக்கியை ஏந்திய காவலாளி கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் அழைப்பானை ஒட்டி சில நிமிடங்களில் சீமான் வீட்டிலிருந்து வந்த நபரொருவர் அதனை கிழித்துள்ளார். நடிகர் ஒருவர் அளித்த முறைப்பாட்டின் பேரில் விசாரணைக்கு முன்னிலையாகாததால் சீமானின் வீட்டில் போலீசாரால் இந்த அழைப்பாணை ஒட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாளை காலை பதினோரு மணிக்கு வளசரவாக்கம் போலீஸ் நிலையத்தில் விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு போலீசார் அந்த அழைப்பாணையில் குறிப்பிட்டிருந்தனர். தற்போது விசாரணைக்கு ஒத்துழைக்காவிட்டால் சீமானை கைது செய்ய நேரிடும் எனவும் போலீசார் ஒட்டிய அழைப்பாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த அழைப்பாணையை கிழித்த சீமானின் காவலாளிக்கும் போலீசாருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து சீமானின் மனைவி போலீசாரிடம் மன்னிப்பு கோரியுள்ளார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.